எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது, அதாவது இந்த வீடியோ ஃபுல்லாக நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஷார்ட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன். தலை முடி இருக்குல்ல, அதில் இருந்து கால் பாதம் வரைக்கும் உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருந்தாலும், அதில் மென்ஷன் பண்ண சொல்லக்கூடிய பிரச்சனைனா ஹேர் டென்சிட்டிலேருந்து டீத்துக்கு இருக்கிற பிரச்சனை, முகம் நம்ம ஃபேர் ஆகிறதுக்கு, ஸ்கின் டோன் மாற்றுறதுக்கு, முதுகு தண்டோட பிரச்சனை இருந்துச்சுன்னா, அப்புறம் ஆக்சிடெண்ட் ஆகிறதுனால உடல் உறுப்பு ஏதாச்சும் செயல் இழந்துச்சுன்னா அதை ரெக்கவர் பண்ண முடியும். இந்த மாதிரி உடம்பு சம்மந்தமான எல்லா பிரச்சனையும், முடக்குவாதம், அப்புறம் முட்டு வலி, இப்படி உடம்பு சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆயுர்வேதிக்கான முறையில் ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக அமையும். அண்ட் உங்களை சார்ந்தவங்களுக்கும் யாராவது ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்கல்ல இந்த மாதிரி பிரச்சனைகளால், இல்லை இன்னும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி ஃபேர் ஆகணும், அழகாகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்கல்ல, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட மோட்டிவ் அதுதான். இந்த வீடியோ பார்க்குறது மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு யூஸ் இருக்கணும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தேன்ற நம்பிக்கை எனக்கும் வேணும். மறக்காமல் வீடியோ முடிவில் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் சிரிப்புக்கு சொந்தக்காரங்க எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு உங்களை vlogல சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. முக்கியமாக இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை சொல்லிடுறேன். எனக்கு லெஃப்ட் சைடில் காது கேட்காது அப்படிங்கிறது உங்களில் பலருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமல் இருக்கும். அந்த காரணத்துக்காக நான் வந்து நிறைய இடத்துல ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டேன். இப்போ அதன் ஒரு பகுதியாக தான் கேரளாவில் ஒரு ஹாஸ்பிட்டல் பற்றி கேள்விப்பட்டுட்டு அங்கேயும் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அது ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி சுத்தமாக இல்லை. ஒரு 2 நாள் ஒரு பெரிய ரெசார்ட்டில் போய் ஸ்டே பண்ணிட்டு வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. ஸோ இதை வந்து உங்கள்கிட்ட எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சேன். முக்கியமான விஷயம், நீங்கள் அழகாகணும், உடல் தோற்றத்தை அழகாக்கணும், ஸ்கின் டோனை வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும், இல்லைனா ஃபேஸில் வந்து நிறைய சரும பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கும்ல, தேமல், இந்த மாதிரி என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை மருவை நீக்கணும், இல்லை முகத்தோட பொலிவை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணணும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்களுக்கு இங்கே தீர்வு இருக்குது. அதுவும் முக்கியமான விஷயம்தான், எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆயுர்வேதிக் முறையில் செய்யக்கூடியது. அதனால் உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமலே ரொம்ப, அதாவது நீங்கள் நினைக்கக்கூடிய மாதிரி உங்களோட தோற்றத்தை மாற்ற முடியும் அப்படின்னா அது இந்த இடத்துல முடியும்னு நான் ஷுவராக சொல்லுவேன். அப்படி ஒரு இடத்த தான் நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அமையும்.
என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே அங்கே இருந்த அட்மாஸ்பியர் அண்ட் கிளைமேட் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருச்சு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. அண்ட் இதோட வியூ பாயிண்ட்லாம் பாருங்கள். ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் மாதிரி தோணுச்சுன்னா மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டலை நான் என் லைஃப்பில் பார்த்ததே இல்லை. ஒரு ரெசார்ட்குள்ளே வந்த மாதிரி தான் ஃபீல் இருந்துச்சு. நீங்களும் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். வீட்டில் கூட இந்த மாதிரி ஒரு ரெஸ்ட் எடுக்கிற ஏரியா நம்ம பிளான் பண்ணி கட்டியிருப்போமான்னு தெரியல, அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா, பேஷண்ட்ஸ் வெளியூர்லேருந்து இங்கே நிறைய பேஷண்ட்ஸ் வராங்க. வெளியூர்னு சொல்கிறத விட வெளி மாநிலங்கள்லேருந்து வராங்க அண்ட் அப்ராட்லேருந்து வர பேஷண்ட்ஸும் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரூம்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் 4 வகை இருக்குதாமா. அதாவது வில்லா, ப்ரீமியர் ரூம் இருக்கான், ஏசி நான் ஏசி இப்படியும் ரூம்ஸ் இருக்காமா. நம்ம இப்போ ஒவ்வொரு ரூமா எப்படி அதில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
முடியாதவங்க வயசானவங்களுக்காகவே உள்ள வாகன வசதியும் இருக்குது. ஸோ நீங்கள் அதுலேயும் பயப்பட வேணாம்.
அதாவது நம்ம இங்கே இருந்தோம்னாலும் ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறோம் அப்படின்ற ஃபீலே இருக்காது போல். இருக்கிறத பார்த்து அந்த ஊட்டி கொடைக்கானல் இங்கெல்லாம் போனோம்னா வெளியில் நம்ம எப்படி பால்கனியில் நின்று சுற்றி பார்ப்போம், அந்த மாதிரி தான் ஆம்பியன்ஸ் எல்லாம் இருக்குது. அண்ட் ரூம்ஸுமே ஹாஸ்பிட்டல் ரூமா இது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இப்படி நான் பார்த்ததே இல்லை முதல்ல. இந்த மாதிரி ஒரு வீடியோஸை கொடுக்கறதுக்கு நம்ம vlogல ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன். வாங்க, இன்னும் வில்லா மட்டும் தான் பார்த்துருக்கோம், இன்னும் ப்ரீமியம் ரூம்லாம் இருக்குது, அதெல்லாம் போய் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கிறது தெரிஞ்சிருந்தா நிறைய பேரோட உயிரை காப்பாற்றிருக்கலாம். இதுவும் அதுக்கான ஒரு முயற்சி தான். உங்க வீட்டில் இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் ரெக்கவரே ஆக முடியாது, இல்லப்பா இவெல்லாம் ரெக்கவரே ஆக மாட்டான் அவ்வளோதான் அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா நீங்க தயவு செஞ்சு இங்கே கூட்டு வாங்க. இங்கே கூட்டு வந்தீங்கன்னா அவங்க முடியுமா முடியாதான்றதை ஃபைனலாக ஒரு டைம் நிறைய ட்ரை பண்ணுவோம், லாஸ்ட்டாக ஒரு ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் இங்கே கூட்டிட்டு வாங்க. அண்ட் நீங்கள் இதுக்கு மட்டும் ட்ரீட்மெண்ட் பார்க்கறது இல்லை, இந்த ஸ்ட்ரோக் இந்த மாதிரி பக்கவாதம் சின்ன வயசுலேருந்து நடக்க முடியாது அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே இங்கே ரெக்கவர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதையும் தாண்டி முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க ஆக்சிடென்ட்ல சில பேருக்கு நம்ம லெக் இன்ஜுரி ஆயிடும், இல்லை கை கால் ஊனமாயிடும், ஊனமானதுனால அதுல இருந்து ரெக்கவர் ஆக முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருந்தா கூட எலும்பு ஃபுல்லா புரோக்கன் ஆகாத வரைக்கும் நாங்க வந்து மறுபடியும் ரெக்கவர் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்கலாம் சொன்னாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க முன்னாடி நான் இதுல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு நீங்க உங்களோட பேஷண்ட்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணிருங்க, ரிப்போர்ட்ஸ் அண்ட் அவர் இப்போ இருக்கிற கண்டிஷன் எல்லாமே சென்ட் பண்ணிட்டீங்கன்னா இவங்க அதை பார்த்துட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. அப்பாயின்மெண்ட் மட்டும் இல்லைங்க, அப்பாயின்மெண்ட்டையும் தாண்டி இந்த பேஷண்ட்டை நம்மளால கியூர் பண்ண முடியுமா முடியாதா அண்ட் எவ்வளவு பேமெண்ட் செலவாகலாம் அப்படிங்கிற எல்லா அப்ராக்சிமேட்டான விஷயங்களும் உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அண்ட் உங்களுக்குன்னு ஒரு ஸ்கெடியூல் கொடுத்துருவாங்க. அந்த டேட்ல நீங்க வரீங்கன்ற பட்சத்துல உங்களுக்கு நீங்க வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு டிரைவர் வெயிட் பண்ணுவாங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிறது லேடிஸ்க்கான ஒரு ஸ்பெஷலான செக்ஷன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இது இங்கே வந்து லேடிஸ்க்கான பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே தீர்வு கிடைக்கிற ஒரு இடம்னு சொல்லலாம். இங்கே என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்கன்னா, இர்ரெகுலர் பீரியட்ஸ்லேருந்து நிறைய பேர் அவதிப்பட்டு இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே நிறைய பேர் இதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி இர்ரெகுலர் பீரியட், இந்த மாதிரி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கான விஷயங்கள், இந்த மாதிரி லேடிஸ்க்கான செப்பரேட்டான ஒரு செக்ஷன். அண்ட் இதையும் தாண்டி ஸ்பெஷலாக இங்கே என்ன செக்ஷன், என்ன விஷயம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு 1 மந்த்துக்கு சில எக்ஸசைஸ், சில நியூட்ரிஷன்ஸ்லாம் அந்த தாய்க்கு கிடைக்கணும். அந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ காலப்போக்கில் மறைஞ்சிருச்சு. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இங்கே கேரளாவில் நிறைய இடங்கள்ல நடக்குது. ஆனால் இங்கே ஆயுர்வேதிக்கா ஸ்பெஷலாக நடக்குது. ஆயுர்வேதிக்கா ஸ்பெஷலாக நடக்கும்போது உங்களுக்கே தெரியும், அந்த குழந்தைக்கும் எந்த பாதிப்பும் வராது, தாய்க்கும் எந்த பாதிப்பும் வராது. இந்த மாதிரியான ஒரு செக்ஷன் நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்கிறது ரொம்ப ரேர். குழந்தை பெற்றோடனே வீட்டுக்கு போங்கடான்னு அடிச்சு துரத்திடுவாங்க நிறைய இடத்துல, நிறைய ஹாஸ்பிட்டலில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே வந்து குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் நடக்கிற எக்ஸசைஸாக இருக்கட்டும், நியூட்ரிஷனாக இருக்கட்டும், அதை முழுசாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான ஒரு இடமா தான் இந்த இடத்த பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களும் இங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இங்கே நிறைய புது விஷயங்கள் கற்றுருப்பீங்க. அது இதுவும் ஒரு ரொம்ப ஸ்பெஷலான புது விஷயம். இந்த டிபார்ட்மெண்ட் நீங்கள் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, back pain, knee pain, shoulder pain, அப்படியே ஜாயிண்ட் பெயின், இப்படி உடம்புல எந்த எந்த இடத்துல உங்களுக்கு பெயின் இருந்தாலும் அதை ரிலீஃப் பண்ணி கொடுக்கறதுக்காக தான் இந்த பிளேஸ். வாங்க உள்ள என்னென்ன நடக்கும் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க செக்ஷன் வந்து மசாஜ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியான செக்ஷன். இது மேலுக்கான மட்டும். அண்ட் நம்ம ஊரில் ஒரு ஹை குவாலிட்டி ஸ்பாக்கு போய் நம்ம எவ்வளோ செலவு பண்ணுவோம்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கு உண்டான எல்லா ஃபெசிலிட்டியுமே இங்கேயே இருக்குது. அண்ட் அங்கே கிடைக்காத நிறைய விஷயங்களுமே இங்கே கிடைக்கிது. அதெல்லாம் நீங்கள் இந்த விஷுவல் பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். அண்ட் மறுபடியும் சொல்கிறேன், இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை, ஃபுல்லாக ஆயுர்வேதிக் மட்டும். ஸோ இங்கே இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு, அங்கே இருக்கிற மாதிரி ட்ரைனிங் பண்ணி வந்தவங்கலாம் கிடையாது. ரொம்ப வருஷமாக படித்து கற்று தேர்ந்து வந்தவங்க. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஹெல்த் வைஸ் எந்த இஷ்யூவும் வராமல் ரொம்ப ஒரு ரிலாக்ஸான ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல் இது. ஸோ ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம எப்படா ரிலாக்ஸ் ஆகுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் சொல்கிற ஒரே விஷயம், இங்கே எந்த இடத்துலையுமே ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிற ஃபீலே உங்களுக்கு வராது. எதை வேணால் ஈஸியாக சேஞ்ச் பண்ணிடலாங்க. ஆனால் சித்தா ஹாஸ்பிட்டல், ஹாஸ்பிட்டல்னாலே ஸ்மெல் வரும். இதில் சித்தா ஹாஸ்பிட்டல்னால் அதுக்குன்னு ஒரு தனித்துவமான ஸ்மெல் இருக்கும். இங்கே எதையுமே பார்க்க முடியல. அந்த ஹாஸ்பிட்டலில் என்ன பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறீங்கன்னு நான் கடைசி வரைக்கும் கேட்டுகிட்டே இருந்தேன். அந்த அளவுக்கு ஒரு ரம்மியமான மைல்டான அழகான ஸ்மெல் இருந்துச்சு. அண்ட் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி பெண்களுக்கு டார்க் ஸ்கின் பிரச்சனை இல்லைன்னா முகம் பொலிவாக தெரியறதுக்கு, இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் இங்கே நிரந்தர தீர்வு இருக்குது. மறக்காமல் ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஹேர் சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கிற ஒரு இடம். இங்கே இது மட்டும் இல்லாமல் பிஆர்பி இப்படி நம்ம ஸ்கின் டோனை சேஞ்ச் பண்ணுறது, உங்களுக்கு கிளியராக புரியுற மாதிரி சொல்லணும்னா நம்ம கலர் ஆகணும்னு நினைப்போம் இல்லையா, அதுக்கும் ஆயுர்வேதிக்காக ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்குமே இங்கே தீர்வு இருக்குது. பிஆர்பிலேருந்து எல்லா விஷயங்களும் இங்கேயுமே பண்ணுறாங்க. ஆனால் இல்லைன்னா மற்ற இடங்கள் மாதிரி சைடு எஃபெக்ட் வரும்ன்ற பயமே இல்லாமல் ஆயுர்வேதிக் முறையில் ரொம்பவே நேச்சுரலான முறையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் இனிமேல் ஸ்கின் டோனை மாத்திரம் கலர் ஆகணும்னு நினச்சிங்கனாலும் இங்கே தாராளமாக வரலாம். இது ஹாஸ்பிட்டல் மட்டும் இல்லைங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு பார்லர்னு சொல்லிக்கலாம், ஒரு மெகா சைஸ் பார்லர்னு கூட. இதை இங்கே அப்படி அப்படிலாம் காமிச்சுங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 5-6 ரூம்ஸ் மேலே இருக்குது. இங்கே இல்லாத ஃபெசிலிட்டியே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எல்லாமே பியூர். இந்த மெடிசன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நீம் பவுடர் எல்லாத்துக்குமே பியூர் ஆயுர்வேதிக் மட்டும் ரொம்ப ஆர்கானிக்காக செஞ்சுருக்கு. இப்போ நமக்கு வந்து பிஃபோர் ஆஃப்டர் ஃபோட்டோ சில சில ஃபோட்டோஸ்லாம் காமிச்சாங்க. பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, எப்படி இது முடி இப்படி வளரும், செயற்கை முடியா அப்படின்னு கூட நான் டவுட்டாக கேட்டேன். ஆனால் இது ரொம்ப இயற்கையான அவங்களுக்கே வளர்ந்த முடி அண்ட் ரொம்ப பெர்மனெண்ட், நம்ம ஸ்விம் பண்ணலாம், எல்லா விதமான ஆக்டிவிட்டியும் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இதனால ஏதாவது சைடு எஃபெக்ட் வராதா அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, அவங்களோட ஓன் பிளட்ல இருந்து எடுக்கிற பிளாஸ்மா மூலமாக இந்த பிஆர்பி பண்ணுறதுனால அவங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வராது அப்படின்னு சொல்லி அசூரன்ஸ் கொடுக்குறாங்க. இது எந்த நிறைய இடங்கள்ல இதெல்லாம் இந்த மாதிரி பண்ணுவாங்களான்னு தெரியல. நம்ம போயிட்டு விக்கு இல்லைன்னா முடி பிளக் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்களுக்கு பதிலாக நம்மளோட சொந்த முடி வளருது அப்படின்னு தெரியும் போது ரொம்ப சந்தோஷம் தானே. ஸோ நீங்களும் வழுக்கு தலையினால கஷ்டப்படுறீங்கன்னா மறக்காம இலாஜ் கிளினிக் வாங்க. நீங்களும் பழைய இளமையான வாழ்க்கையை திரும்ப பெறுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளேயே இருக்கிற ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஏரியா. ஈவினிங் ஆனால் இங்கே நிறைய பேர் ரிலாக்ஸ் பண்ணுறதை பார்க்க. இது ஹாஸ்பிட்டலோட ஃபார்மசிங்க. இங்கே வந்து ஃபுல்லாக Tamil medicine and ayurvedic medicine கிடைக்குது. வசந்துக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருந்ததுனால நம்ம யூஸ் பண்ணி பார்த்தோம். 100% ரிசல்ட்டு. நாங்கள் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டோம்.
பார்க்க போகிறது டென்டல் செக்ஷன்.
ஆல்ரெடி ஒருத்தருக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. என்ன ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பற்கள் சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுக்குமே இங்கே தீர்வு இருக்குது. அண்ட் அதையும் தாண்டி ரொம்ப ஸ்பெஷலான ட்ரீட்மெண்ட்டான Hollywood smile and smile make over, இப்படி நீங்கள் வந்து அப்ராடில் மட்டுமே கிடைக்கக்கூடிய நிறைய ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். அதாவது உங்களுக்கு பற்கள் சம்மந்தமாக என்ன வகையான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அப்படி இல்லை உங்களோட ஸ்மைல் இன்னும் க்யூட்டாக இன்னும் அழகாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட சரி, அதுக்கும் ஸ்பெஷலான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஓகே, ஒரு வழியாக வந்த வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி எனக்கு வந்து இடது காது வந்து கேட்காது, ஒரு வைரல் ஃபீவர்னால அஃபெக்ட் ஆகிடுச்சு. ஸோ நம்ம அதுக்காக தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். வந்த இடத்துல இப்படி ஒரு ஹாஸ்பிட்டலாக இது நம்ம மக்களுக்கும் போய் சேரணுமேன்றதுனால எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு நமக்கு எவ்வளோ டெசிபிள் வரைக்கும் கேட்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு அவங்களே ஷாக் ஆகிட்டாங்க. அந்த அளவுக்கு நமக்கு சுத்தமாக லெஃப்ட்டு காது கேட்கல. ஸோ அவங்க வந்து ஒரு 1 மந்த்துக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரைனிங்க்கு அப்புறம் என்ன ரிசல்ட் வருது அப்படிங்கிறத நான் மறக்காமல் உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் இப்போ நீங்கள் பார்க்குறவங்கெல்லாம் இந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற ஃபீமேல் ஸ்டாஃப்ஸ். அண்ட் இதையும் தாண்டி நிறைய பேர் இருக்காங்க. இப்போ வாங்க ஃபீமேல் ஆர்த்தோவில் என்னென்ன ஃபெசிலிட்டிலாம் இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து ப்ரைவசிக்காக, அதாவது ஃபீமேல் ஃபிசியோதெரப்பின்றதுனால ப்ரைவசிக்காக செப்பரேட்டாக அவங்களுக்கு ரூம்ஸ் இருக்குது. அதே மாதிரி இங்கேயுமே ரெஸ்ட் ரூம்லேருந்து எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. ஸோ ஃபீமேல் அப்படிங்கிறதுனால நீங்கள் இன்செக்யூராக ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ ப்ரைவசி விஷயத்துலையும் இவங்க ரொம்ப இதாக பார்த்துருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஆர்த்தோ டிபார்ட்மெண்ட். இது வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஷோல்டர் பெயின், நீ பெயின், இப்படி எங்கே பாடியில் பெயின் இருந்தாலும் அதை ரிலீஃப் பண்ணுறதுக்கான ஒரு டிபார்ட்மெண்ட். இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து நியூரோட ஆர்த்தோட இது ஃபிசியோதெரப்பி இடம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக்கு, அப்புறம் ஆக்சிடென்ட்டு, இப்படி என்ன வகையில் உங்களுக்கு வந்து உடல் உறுப்பு செயல் இருந்தாலுமே, ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி, அதாவது முதுகு தண்டோட பிரச்சனை, இப்படி என்ன பிரச்சனை இருந்தாலுமே அதன் மூலமாக அவங்களுக்கு உடல் உறுப்புகள் செயல் இருந்துச்சுன்னா எந்த விதமான சர்ஜரியும் இல்லாமல், இந்த ஹைலைட் என்னென்னா சர்ஜரியே இல்லாமல் வெறும் ப்ராக்டிஸ் மூலமாகவும் அண்ட் ஆயுர்வேதிக்கான விஷயங்கள், அதாவது மெடிசின் மூலமாகவும் மட்டுமே உடல் உறுப்பை மீண்டும் செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஆதாரமாக நிறைய வீடியோஸ் இருக்குது, நான் அதெல்லாம் அட்டாச் பண்ணுறேன். அதை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஸோ உங்களுக்கு லாஸ்ட் சான்ஸாக எங்கள் இப்படி வந்து உடல் உறுப்பு செயலிருந்து இருக்கிறாங்க என் ஃப்ரெண்டு, என் சொந்தக்காரங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, லாஸ்ட் சான்ஸாக நீங்கள் இங்கே இலாஜ் கிளினிக் வந்தீங்கன்னா இங்கே வந்து உங்களால் 90% வரைக்கும் ரெக்கவர் ஆகி போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஃபுட்டேஜாக நிறைய விஷயங்கள் பார்த்தேன், பார்த்து எனக்கே ஒரு மாதிரி வியப்பாக இருந்துச்சு. ஸோ லாஸ்ட் சான்ஸாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்டு யாருக்காவது இந்த விஷயம் தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காமல் சஜஸ்ட் பண்ணுங்கள்.
இது ஹாஸ்பிட்டலோட டாப் வியூ. இதுவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அங்கேருந்தும் ஒரு போஸ்ட் கொடுத்து 2 ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்.
இப்போ நீங்கள் பார்க்குறதும் ரெஸ்டாரண்ட். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் பஃபே சிஸ்டம்லலாம் இப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது. இதுவும் ஒரு ஹாஸ்பிட்டலோட ரெஸ்டாரண்ட் மாதிரியே இல்லை. அண்ட் இது வந்து ஸ்டாஃப்ஸுக்கு மட்டும் அப்படின்னு கூட நினச்சேன் ஃபஸ்ட்டு, இல்லை பேஷண்ட்ஸுக்கும் இதுதான் தானே.
இவர் தாங்க நம்ம இலாஜ் ஹாஸ்பிட்டலோட எம்டி. அண்ட் இவர்கிட்டையும் பேசினதுலேருந்து ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன். அங்கே வந்து எம்டியிலேருந்து அங்கே இருக்கிற ஒவ்வொரு ஸ்டாஃபும் ரொம்ப பொலைட்டாக பேசினாங்க. அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறப்போ இந்த பொலைட்டான சர்வீஸை நிறைய பேர் விரும்புவோம். அதுக்கும் இது ஒரு ஏற்ற இடம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒரு பேஷண்ட் உடல் அளவில் குணப்படுத்துறதுக்கு யாரால வேணால் முடியும். மனதளவில் குணப்படுத்தணும்னா இந்த மாதிரியான ஒரு பொலைட்டான சர்வீஸ் தான் வேணும். அதுக்கு இலாஜ் கிளினிக் ஒரு சிறந்த இடம்னே சொல்லலாம்.
அண்ட் முக்கியமாக இங்கே மற்ற இடங்களில் கிடைக்காத இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு ஆண்மை குறைபாடு நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். இதெல்லாம் வெளில சொல்கிறதுக்கும் நமக்கு ஒரு மாதிரி சங்கோச்சமாக இருக்கும் இல்லையா? அதுக்கு இங்கே ப்ரைவசியான நிறைய செப்பரேட்டான டாக்டர்ஸ் இருக்காங்க. ஓப்பனாக சொல்லணும்னா வயது அதிகமானவங்க வந்து நம்ம இந்த மாதிரி உடல் உறவுல வச்சுக்க முடியாது இல்லையா? அதுக்கான சில தீர்வுகளுமே இங்கே இருக்குது. அதுக்கான ஸ்பெஷலான ட்ரீட்மெண்ட்ஸ், அதுக்கான சில விஷயங்களுமே இங்கே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஊரில் நிறைய பேர், நம்ம இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கோம்னா நம்ம தமிழ் பீப்புள்ஸ் குட்டி ரொம்ப கனெக்ட் ஆக முடியாது. இதை போய் கேட்கறதுக்கு நமக்கு ஒரு மாதிரி சங்கோச்சமாக இருக்கும் இல்லையா? இங்கே வந்து அதை வந்து மெடிசினாக பார்க்குறாங்க. ஸோ நம்ம வந்து இங்கே வந்து நம்ம அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது மூலமாக நம்மளுக்கு ப்ரைவசியும் பாதுகாக்கப்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இப்போ முக்கியமாக இங்கே இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, இப்போ இந்த மார்ச் ஃபுல்லாக ஒரு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. 20% வரைக்கும் நீங்கள் ட்ரீட்மெண்ட்டில் உங்களுக்கு 20% வரைக்கும் ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த சம்மர் சீசனுக்காக இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த டைமை யூஸ் பண்ணி உங்களோட ஹெல்த்தியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காட்டுக்கோங்க. நீங்களும் இங்கே வந்து ஹெல்த்தியான முறையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு, ஆயுர்வேதிக்கான முறையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு நம்ம ஊருக்கு திரும்பி வாங்க.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். நான் நிறைய டைம் சொல்லிட்டேன், உங்கள் வீட்லேயும் இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இதே மாதிரி முடியாத பிரச்சனை அவ்வளோதான் கைவிட்டாங்க எல்லாரும் அப்படின்னு யாருக்காவது இருந்துச்சுன்னா மறக்காமல் லாஸ்ட் ஒரு சான்ஸாக வந்து நம்மளோட கேரளா மஞ்சேரியில் இருக்கிற இலாஜ் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போங்க. கண்டிப்பாக ஒரு லாஸ்ட் சான்ஸாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமே காத்திருக்கும். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில், நல்ல வீடியோவில், நல்ல ஒரு vlogல மீண்டும் சந்திப்போம். அண்ட் அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் rasiganin rasigan mani. Thank you. எங்கள் சிரிப்புக்கு சொந்தக்காரங்க எல்லாருக்கும் நன்றி.